வான்படையினர் நடத்திய சாகச நிகழ்வு சோகத்தில் முடிந்திருக்கிறது. நூற்றுக்கணக்கானவர்கள் மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதும் 5 பேர் பலியாகியிருப்பதும் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. மது ஒழிப்பு மகளிர் குழுவை ஒவ்வொரு கிராமத்திலும் உருவாக்குவதாக நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அத்துடன் தென்னிந்திய மாநிலங்களிலும் இந்த மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நடைபெற்ற மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு மாபெரும் வெற்றி மாநாடாக அமைந்தது. கடந்த ஜனவரியிலே விடுதலை சிறுத்தைகள் நடத்திய வெல்லும் ஜனநாயக மாநாட்டையே வெல்லும் மாநாடாக இந்த மகளிர் மாநாடு அமைந்தது. குறைந்தது 2 லட்சம் பெண்கள் பங்கேற்ற மாநாடாக இந்த மாநாடு அமைந்தது. கூடுதல் சிறப்பாகும். இந்த மாநாட்டில் பங்கேற்ற மகளிர் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மது ஒழிப்பு மகளிர் குழுவை ஒவ்வொரு கிராமத்திலும் உருவாக்குவதாக நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அத்துடன் தென்னிந்திய மாநிலங்களிலும் இந்த மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். வான்படையினர் நடத்திய சாகச நிகழ்வு சோகத்தில் முடிந்திருக்கிறது. நூற்றுக்கணக்கானவர்கள் மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதும் 5 பேர் பலியாகியிருப்பதும் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. தமிழக அரசு இது குறித்து முழுமையாக விசாரிப்பதற்கு உயர்மட்ட விசாரணைக்கு ஆணையிட வேண்டும். உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு போதிய நிதி உதவி அளிப்பதுடன் அவர்களின் குடும்பத்தினர் ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்கவும் முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
சார், விசிகா இந்த வான் சாகச நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம விசிகாவை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா வந்து நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதாவது அரசோட கவனக்குறைவுங்கிறத அவர் வந்து வெளிப்படையாவே சொல்றாரு. உங்களோட அறிக்கையில வந்து குழு போடணும் அந்த மாதிரி ஒரு மறைமுகமாவே சொல்றதுக்கான அரசோட கவனக்குறைவுன்னு திரும்ப ஒத்துக்காம இருக்கிறதுக்கான காரணங்கள் ஏதாவது இருக்கா?
2 பேருடைய கருத்தும் ஒன்றுதான், சொல்லுகிற தொனிதான் மாறுபட்டிருக்கிறது.